தினம் மட்டக்களப்பு மாவட்டத்தில் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி நடைபெற இருக்கும் உள்ளூராட்சி மன்ற தேர்தலுக்கான வேட்புமனுக்களை கையளித்திருக்கின்றோம். 2023ஆம் ஆண்டு நடைபெற இருந்த இந்த உள்ளூராட்சி மன்ற தேர்தல்கள் காலவரையறையின்றி ஒத்தி போடப்பட்டு பின்பு ரத்தாகி தற்போது நடைபெறுவதற்காக வேட்புமனு கோரப்பட்டு இன்று ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியும் வேட்புமனுக்களை தாக்கல் செய்திருக்கின்றோம். உள்ளூராட்சி மன்ற தேர்தல் என்பது அந்தந்த பிரதேசங்களை அந்தந்த சபைகள் உள்ளூராட்சி மன்றங்கள் அபிவிருத்தி செய்வதற்காக நடைபெறும் கிராமிய வட்டார மட்டத்திலான தேர்தல். மட்டக்களப்பு மாவட்டத்தை பொறுத்த மட்டிலே பிரதான வீதியை அண்டியுள்ள உள்ளூராட்சி மன்றங்கள் ஓரளவிற்கு வருமானத்தை பெற்று தங்களது பிரதேசங்களை அபிவிருத்தி செய்யக்கூடிய அளவிற்கு இருக்கின்றார்கள். ஆனால் பாதிக்கு மேற்பட்ட சபைகள் வருமானமின்றி இந்த பிரதேசத்தை அபிவிருத்தி செய்வது மாத்திரமல்லாமல் அந்தந்த பிரதேச சபைகளிலே வேலை பார்க்கும் ஊழியர்களுக்கு கூட சம்பளங்களை கொடுக்க முடியாத நிலைமையிலே இருக்கின்றது. அந்த வகையில் இந்த பாதிக்கப்பட்ட பின்தள்ளப்பட்ட பிரதேசங்களை ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி நன்கு அறியும். அதேபோன்று பிரதான பாதையிலே இருக்கும் இந்த உள்ளூராட்சி மன்றங்களின் தேவைப்பாடுகள் சம்பந்தமாகவும் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி நன்கு அறியும். கடந்த பாராளுமன்ற தேர்தலிலே ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி மட்டக்களப்பு மாவட்டத்திலே ஒரு பின்தங்கிய நிலைமையை சந்தித்திருந்தது. அந்த நிலைமையை கருத்தில் கொண்டு இந்த மாவட்ட மக்களும் அந்த நிலைமையை கருத்தில் கொண்டு தற்போது தாங்கள் விட்ட தவறை கடந்த பாராளுமன்ற தேர்தலிலே இந்த மக்கள் உணர்ந்திருக்கின்றார்கள். அந்த வகையில் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியை ஆதரித்து நாங்கள் வேட்புமனு தாக்கல் செய்த அத்தனை சபைகளிலும் அமோகமான ஆதரவை தந்து ஆட்சி அதிகாரத்தை பிடிக்கும் சக்தியை அல்லது ஆட்சி அதிகாரத்தை தீர்மானிக்கும் சக்தியை எங்களுக்கு தருவதற்காக காத்திருக்கின்றார்கள். அதில் எந்த விதமான மாற்று கருத்துக்களும் இல்லை என்பதை இந்த தேர்தல் ஏனைய கட்சிகளுக்கும் குறிப்பாக தமிழ் தேசியத்தின்பால் இன்று தமிழ் தேசியத்தை அழித்து கொண்டு போலி தேசியம் கதைத்து கொண்டிருக்கும் அந்த போலி தேசியவாதிகளுக்கும் மட்டக்களப்பு மாவட்ட தமிழ் மக்கள் தக்க பாடத்தை புகட்டுவது மாத்திரமல்லாமல் எதிர்காலத்திலே தமிழ் தேசிய சக்திகள் அனைத்தும் ஒன்று திரண்டு ஒன்றாக தமிழ் மக்களது விடிவிற்காக உழைக்க வேண்டும் என்பதை போலி தேசியம் பேசும் தமிழ் மக்களது ஒற்றுமையை விரும்பாத அந்த சக்திகளிற்கு அந்த தரப்பிற்கு உணர்த்துவார்கள் என்பதில் எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை.
எந்தெந்த சபையில போட்டி?
ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி மட்டக்களப்பு மாவட்டத்திலே 6 சபைகளுக்கு தற்போது வேட்புமனு தாக்கல் செய்திருக்கின்றோம். கோரளைப்பற்று பிரதேச சபை, ஏறாவூர்பற்று பிரதேச சபை, ஏறாவூர் நகர சபை, மண்முனை மேற்கு வவுணதீவு பிரதேச சபை, மண்முனைப்பற்று ஆரையம்பதி பிரதேச சபை, அதேபோன்று மண்முனை தென்னெருவில் பற்றி பிரதேச சபை ஆகிய 6 சபைகளுக்குமான வேட்புமனு இன்று தாக்கல் செய்திருக்கின்றோம்.
மட்டக்களப்பு மாநகர சபை.
மட்டக்களப்பு மாநகர சபைக்கு அந்த வேட்புமனு தயாராகி கொண்டிருக்கின்றது. இன்னும் குறிப்பிட்ட கால அவகாசம் இருக்கு. மீண்டும் உங்களை சந்திப்போம்.